ரீசெண்டாக செயின்ட் செபாஸ்டியன் கேத்தட்ரல் போயிருந்தோம் பாலக்காடு. அந்த சர்ச்சை பற்றி ஒரு சின்ன வீடியோ போடலான்ட்டு நாங்கள் இதை கவர் பண்ணியிருக்கேன். சர்ச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வெளியிலே பார்த்திங்கன்னா Saint Sebastian cathedral RC Latin டயசிஸ்ன்னு போட்டிருந்துச்சு. இது வந்து சுல்தான்பேட் டயசன்ஸில் வருது. சர்ச்சு உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு மாதிரி ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை. உள்ள நற்கருணை எடுத்து வச்சுருந்தாங்க ப்ரேயரில். ரைட் சைடில் செபாஸ்டியன், உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் செபாஸ்டியனுடைய ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. லெஃப்ட் சைடில் வந்து டிவைன் மெர்சியோடைய ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. சர்ச்சு உள்ள வந்து தமிழ் மாஸ் நடந்துச்சு. இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் தமிழ் மாஸ் நடந்துச்சு. ஆக்சுவலி ரீடிங்ஸ் எல்லாம் வந்து மலையாளத்தில் வாசித்தாங்க. ஆனால் மற்றபடி சில விஷயங்கள்லாம் வந்து தமிழில், ப்ரேயர்ஸ் எல்லாமே தமிழில் நடந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சர்ச்சு உள்ளேயும் வந்தீங்கன்னா ஆல்டர் பக்கத்துலேயே சின்ன செபாஸ்டியனுடைய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் ஆந்தோனியருடைய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இது அதனுடைய சர்ச்சோடைய வெளிப்புற தோற்றம். இது கிட்டத்தட்ட பாலக்காடுலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா ஸ்டேஷன்லேருந்து இந்த சர்ச் போகலாம். வெளியில் வந்து லெஃப்ட் சைடில் உள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மாதாவுக்கு ஒரு கெபி வச்சுருக்காங்க. லூர்து மாதாவுடைய ஒரு அழகான ஒரு கெபி இருக்குது. அமைதியாக இருக்கும் அந்த கெபியில். ஸோ இந்த கெபி இதுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன கல்லறையாக இருக்குது பக்கத்துலேயே. லெஃப்ட் சைடில் இந்த கெபிக்கு முன்னாடி ஒரு சின்ன கல்லறை இருக்குது. இந்த கோயில் நீங்கள் போகணுங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். பாலக்காடு போனீங்கன்னா ஒரு பெரிய கொடிமரம் ஒன்று வச்சுருக்காங்க சர்ச் என்ட்ரன்ஸ்லேயே, வாசல்லையே.
இந்த பதிவு இதுடன் முடிவடைகிறது. மரியே வாழ்க.